மூட்டை
என்னப்பா வசந்தகுமார் யார் தெரியுமா? நம்ம தீபா மேடம். தண்ணி கொஞ்சம் எடுங்க. என்ன பக்கத்து வீட்டு பாப்பா, தோசை எப்படி இருந்தது? சாப்பிட்டாச்சா? சொல்லுங்க. எத்தனை தோசை ஆர்டர் வச்சு சாப்பிட்டீங்க? லைக் லைக்கு லைக் பண்ணுங்க. என்ன வசந்தகுமார் வந்தாரு, அதுக்கப்புறம் யாரையுமே காணோம், ஒரு லைக் கூட காணோம். வாங்க வசந்தகுமார், என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? இன்றைய பொழுது எப்படி போச்சு உங்களுக்கு? இன்னைக்கு எதனா ஒரு வித்தியாசமாக இருந்ததுன்னா நம்ம கிட்ட பகிர்ந்துக்கலாம், சொல்லுங்க. ஓ, பார்த்து பார்த்து கண்ணிலே பாதை மாறி போனது. அன்பு என்னும் ஊரிலே ஆசையோடு கூடி வாழ்ந்த. வாங்க வசந்தகுமார், என்ன கமெண்ட் பண்ணாதே இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
கசிவு கவலைகளால் தொடர்ந்து இரவுகளில் தூக்கம் இல்லையா? ஸ்டே ஃப்ரீ செக்யூர் டைப்ஸ்க்கு மாறிவிடுங்கள். வழக்கமான பேட்ஸை விட இதில் உள்ள அதிகமான
அப்படியே நிற்கிது, மூணு நிமிஷம் ஆச்சு.
பாதுகாப்பளிக்கிறது. கவலையற்ற தூக்கத்தை.
ஒரு நபரையும் காணோம். எங்கே தான் போயிட்டீங்க நீங்களா? ஒரே ஆள் தாங்கிறாங்க. ஜெயப்பிரியா ஹலோ சார், வாங்க வாங்க ஜெயப்பிரியா, வணக்கம் வணக்கம், வாங்க. எந்த ஊர் நீங்கள்? சாப்பிட்டாச்சா? எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக்கப் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. How are you? I am ஃபைன்மா. வடலூர், வடலூரா? ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். வணக்கம் வணக்கம், நீங்கள் வந்ததுக்கு மிக்க நன்றி. வடலூர் வள்ளலார் இருக்காரே, அந்த ஊர் தானே வடலூர்? ஓகே ஓகே, என்ன பண்ணுறீங்க? காலேஜ் போகிறீங்களா? ஸ்கூல் படிக்கிறீங்களா? சொல்லுங்கள், உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. நான் எந்த ஊரா? நான் வந்து ஆந்திர பிரதேசம் நாராயணவனம், புத்தூர் கேள்விப்பட்டிருப்பீங்களே, எலும்பு உடைஞ்சா கட்டு கட்டுறாங்களே புத்தூர், அந்த ஊருக்கு பக்கத்தில் மூணு கிலோமீட்டரில் இருக்க நாராயணவன கிராமம். ஹலோ சார், யூடியூபர் தான். யூடியூபரா நீங்கள்? எம்ப்ளாயி எம்ப்ளாயா நீங்கள்? ஓகே ஓகே சார், என்ன வேலை பார்க்குறீங்க? பவர்லூம் தறி இருக்குமா? காட்டன் சேரீ தயார் பண்ணுறோம், கூலிக்கு தான் வேலை செய்கிறோம். ரெண்டு பவர்லூம் தறிக்குது, பார்க்குறீங்களா? சாப்பிட்டாச்சுமா? தெரியுதா? பின்னாடி பேக் சைடு இருக்குது, தெரியுதா தறி? அதுவே. சாப்பிட்டோமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க? வடலூர்லேயேவா? ஆமாம் தெரியுது, காட்டன் சேரீ.
யார் சொல்றது? காட்டன்
வடலூர்லேருந்து கேட்டிருக்காங்க ஜெயப்பிரியா.
காட்டன் காட்டன் சாரி
ஆமாம், ஆஹா, காட்டன் சேரீ தயார் பண்ணுறோன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஒரு லைக்கை பண்ணுங்க. நான் வேலைக்கு போகலை சார், சும்மா தான் இருக்கேன். சும்மா இருக்கிறீங்களா? எப்படி இப்போ எம்ப்ளாயர்னு சொல்லியிருந்த மாதிரி தெரியுதே. எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்லியிருக்கீங்களே, வேலைக்கு போகலன்றீங்க.
இந்தா.
ஆமாடே, நாங்கள் எம்ப்ளாயர் இல்லைம்மா, நெசவு தொழில் செய்கிறோம். அப்படியா? சரிம்மா சரிம்மா. பாப்பா அந்த பிட்டுடு அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். இப்படி விழாவிலே சொல்ல மாட்றாங்கம்மா, நமக்கு புரியுற மாதிரி. அன்எம்ப்ளாயர். இது காட்டன் சாரி, ஓகேவா?
அப்புறம் அதால என்னை கூப்பிடணும் அப்படியா?
அந்த டிவி சேனல்ல இருக்கிறாங்க.
ஆ, டிவி சேனலில் தான் இருப்பான் இப்போ.
நாளைக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிறோம், எடை போடுறோம், வாங்க.
எப்போச்சா?
கண்டிப்பா
ஆ
ரொம்ப பெருசா
கண்டிப்பா. எத்தனை மணிக்கா?
ஆ
அடிப்பாவி. இன்னைக்கு எட்டு நாள் ஆச்சு, நாளைக்கு ஒன்பது நாள்.
எத்தனை மணிக்கா? எத்தனை மணிக்கா?
மணி பதினோரு மணிக்குண்ணா.
ம்
நோ, ஒரு மணிக்கு நான் இடம் போட பார்த்தேன்.
என்ன போயிட்டா?
ஒரு மணிக்கு எடை போடுறோம், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு
ம்
ஏதா
என்ன போயிட்டா?
பேர் வைக்கிறோம்.
ம்
பொண்ணு என்ன?
உங்கள் ஜானம்தான்,
சாப்பிடுவா.
ஆ சாப்பிடு சாப்பிடு.
உங்கள் இனம்தான்,
என்ன அந்த இடம் இல்லைன்னா உலகமே இல்லை. அது தெரிஞ்சுக்கல நீங்க.
உலகமே இல்லை. அது உண்மை உண்மை.
என்ன
நான் நான் சப்போர்ட் பண்ணுறாட்டம்.
பொ- பொம்பளை இல்லைன்னா அடுத்த குழந்தை பிறக்குமா? ஆம்பளை குழந்தை தான் பிறக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ.
உலகமே கேட்குது நீ பேசுறதாட்டம்.
சரி, என்னண்ணா?
வர்றம்போ, நான் இல்லாத என்ன நடக்கும்?
ம் ம் சரி, அங்கே போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
பார்த்துட்டாங்க.
அந்த ஆள் புடவெல்லாம் காமிச்சிங்கிறான் யூடியூப்ல.
இல்லை, வடக்கு.
வர சொல்லிட்டான்னா பார்த்தீங்களா? இது வந்து ஒரு பார்டர் சாரி. இதோ டிசைனாக தெரியுதுங்களா? இந்த டிசைனு ஒரு பார்டர் சாரி. சாதா சேலைனா இந்த டிசைன்லாம் வராது, இதே மாதிரி சதுரமாக தெரியும். இன்றைக்கி பிரதோஷம் சிவராத்திரி கோவில் போனீங்களா? அடித்தாங்க பார் சிக்ஸரு.
யாரு?
இன்னைக்கு பிரதோஷம் கோயிலுக்கு போனீங்களா?
யார் கேட்டது?
அது என்னவோ தெரியலமா, கொஞ்ச நாளாக தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. மாமலாக போர்த்தான்.
இப்போ போக முடியாத சூழ்நிலை இருக்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. என்னன்னு தெரியல. ஏதோ நம்மளை சிவபெருமான் ஏதோ சொல்ல வராரு. ஹலோ ஹலோ, நான் லைக் போட்டேன். Super M A. Okay okay, வாங்க. ஹலோ, எந்த ஊர்? இந்த ஐடியில் இருக்கிறது யாருன்னே தெரியலையே. ப்ரைஸா என்ன ரேட் இது? கம்பெனியில் போட்டாங்களே. ஃபைவ் ஹண்ட்ரடு ஃபிஃப்டிமா. மணி நைன் ஆகுது. எங்கே போய் சிவனை பார்க்கறது? அன்பே சிவம் மனசுக்குள்ளே இருக்கார். நீங்கள் வடலூர் வள்ளலார் கோயிலுக்கிட்டே உங்களுக்கு சொல்லுங்க. ஹலோ, எந்த ஊர் நீங்கள்? இப்போ இல்லை, திங்கக்கிழமை போங்க. ஏன் நாளைக்கு போனால் வேணான்னு வேற? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எப்போனாலும் போகலாம். ஏம்மா வள்ளலார் வள்ளலார் சபைக்கு முன்னாடியே வீடா? பரவாயில்லையே, ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஐயா ஆசீர்வாதம். உண்மை உண்மை. அங்கதாம்மா வரல, ஒரு முறை கூட வரணும். வடலூர் வள்ளலார் பார்க்கறதுக்கு வரணும். சோமவார திங்கள் சிவனுக்கு உகந்தது அப்படி சொல்றீங்களா? உண்மைதான் உண்மைதான். கூகுளில் போய் கைலாச கோணன்னு போடுங்க. எங்கள் ஊர்லேருந்து அஞ்சு கிலோமீட்ரு ஃபால்ஸ், கோணை ஃபால்ஸ். கண்டிப்பாக போகிறதா. இப்போ ஏதோ ஒரு தடங்கள்னால போக முடியாத சூழ்நிலை. எத்தனை பசங்க உங்களுக்கு? அன்எம்ப்ளாயர். கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ம் ம்
மாற்றி மாற்றி கேட்கணும் அப்படி இல்லை. இந்த சாமி பற்றிலாம் சொல்கிறாங்களே, ஒரு வேளை ஃபேமிலி மெம்பர்ஸான்னு. இங்கே விருந்தங் விருதங்கிரீஸ்வரர் விருதாச்சலம் டெம்பிள் ஃபேமஸ். பொண்ணு, ஒரு பொண்ணு சார், ஒரு பொண்ணு. நான் சொன்னது கரெக்டாக? தண்ணி கொடுங்க. மூணு முப்பது வயசு சார்,
மூணு முப்பதா?
அப்படி தான் போட்டிருக்காங்க. மூணு வயசு முப்பது நாலு.
ம்
கரெக்டா ஜெயப்பிரியா? மூணு வயசு முப்பது நாள் தானே? அதுக்கு அர்த்தமே அப்படிதான் வரும். மூன்றரை வயசு கூட வராது. மூன்றரை வயசுனா மூணு மா மூணு வருஷம் ஆறு மாதம்.
அவங்க கலாய்க்கிறாங்க.
மூன்றரை வயசு ஆ முப்பது போட்டீங்களே, அதனால கேட்டேன். மூன்றரை வயசா? சிரிங்க சிரிங்க, சிரிக்கத்தான் லைவே போட்டிருக்கோம். ம் லைவில் நாலு பேர் இருக்குங்க, வாங்க லைவ் பார்க்கலாம் வாங்க. ஜெயப்பிரியா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ரெட்டோ போட்டேன்.
ஒரே ஆள் தான்.
ஒரே ஒருவர் தான் லைவில் இருக்கிறார்கள். ரேட்டு தான் சொன்னேனே, ஃபைவ் ஃபிஃப்டி பியூர் காட்டன். அது நான் தான். அம்முக்குட்டி வாங்க, ஹாய். என்ன வந்ததும் டாட்டா காட்டிங்க அம்முக்குட்டி? அது நான் தான். என்ன அர்த்தம் அதுக்கு? ஜெயப்பிரியா ஜெய், அது நான் தான். ஏன் இன்னும் போகல? என்ன விஷயம்? ஒரே ஒரு ஆள் லைவில், அது நான் தான். அப்படி சொல்லுங்க. Correct correct correct. ஆனால் நாலு லைக் இருக்கே, எப்படி வந்தது? அம்முக்குட்டி ஒரு லைக்கு, ஜெயப்பிரியா ஒரு லைக்கு, வ வசந்தகுமார் ஒரு லைக்கு. ஓகேவா? ஆனால் ரன்னிங்கில் நீங்களும் அம்முக்குட்டியும் தான் இருக்கிறீங்க. Okay sir, I am going, good night. இருக்கிறதே ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீங்களும் போயிட்டா நான் யாரை வச்சு டீ போடுறது? யாருமே இல்லாத கடையில் யாருக்குடா டீ ஆத்துறேன்னு கேட்பாங்களே ஒரு வசனம், அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம பொழப்பு. நேற்று எழுபத்தி ரெண்டு பேர் வந்தாங்க, இன்னைக்கு ஏழு பேர் கூட வரல. என்ன அம்முக்குட்டி ஐஸ் கட்டிக்கு மாதிரி தெரியுது? என்னவோ பயப்படல, அவங்களுக்கு தேர்ந்த மாதிரி அவங்க வைக்கிறாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா? என்ன சேனலு? ஜெயப்பிரியா ஜெயவாவா?
என்ன அம்முக்குட்டி பாப்கார்னு? உங்கள் சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லுங்கள் சார், உங்கள் சேனலை முதல்ல நான் பார்க்கணும். எங்கள் சேனலுடைய வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. பண்ணிய பிறகு உங்கள் சேனலை பார்த்த பிறகு தான் நான் எதையும் சொல்ல முடியும். ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்னா பண்ணுங்க. ஜெயப்பிரியா ஜே, எதை பற்றி போடுறீங்க வீடியோ? ஓன் வீடியோ போடுறீங்களா? டப்பிங் போடுறீங்களா? ஜோக் போடுறீங்களா? சாமி பற்றி போடுறீங்களா? அப்படியே ஆகட்டும் குருநாதா. ஓகே சார், அப்படியே ஆகட்டும். நீங்கள் சார்னு கூப்பிட்ற அளவுக்கு நான் பெரிய படிப்பெல்லாம் படிக்கல, ஏழாம் கிளாஸு பாஸு. என்ன சொல்லியா அவளுக்கு தோசை சொல்லுவா? தோசை எதுவும் சொல்லியா?
நீ சுட்டு தர சுட்டு தர வந்தா உக்காந்துக்கிறா.
சாப்பிடுங்க. ஆ, நான் சுட்டு தரணும் உட்காந்துங்க. டெய்லி விலாக், மினி விலாக் இப்போதான் லைவ்ல போடுறேன். எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க?
பாபா இட்லி இருக்கு, வா சாப்பிடலாம்.
எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அதை சொல்லுங்கள் முதல்ல. டெய்லி விலாக் போடுறீங்க, மினி விலாக் போடுறீங்க, அப்புறம் என்ன அல்லுமே வியூஸு? இப்போதான் லைவ். எத்தனை சப்ஸ்கிரைபர்? ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துதா? ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்களா? ஓகே ஓகே, போடுங்க போடுங்க. நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்க முதல்ல. உங்கள் சேனல் நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆமாம் சார், ஓகே சார்.
வாயம்மா.
இந்த சாருன்ற வார்த்தையை கேட்டவன் நமக்குள்ளே ஒரு பூரிப்பு உண்டாகுது. ஏய், நம்மளை சார் சொல்கிறோம். ஓகே, நம்ம சேனலை பார்த்தீங்களா? ஓகே.
இல்லை, இப்போ தான் லைவ் பார்த்தேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். சேனலுக்குள்ளே போய் பாருங்கள் எங்களுடைய ஆக்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டு வையுங்க. எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க எங்களுக்கு, நாங்கள் எவ்வளோ வருஷம் உழைக்கிறோன்றதை பாருங்கள். கிட்டத்தட்ட மூன்றரை நாலு வருஷம் ஆகிப்போச்சு சேனல் ஆரம்பித்து. ரொம்ப கஷ்டம். ஆனால் ஓனாக எதுவும் பண்ணல. ஒரு சில வீடியோ பண்ணியிருக்கோம், சரியாக போகல. அதனால தான் டப்பிங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆறு பேர் இருக்கீங்க, வாங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைவை கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். Okay sir, good night, good night, good night. ஏமாடி good night, good night. நம்மளை விட பெரிய யூடியூபர் வந்துட்டார் லைவுக்கு. ரெண்டு பேர் தான் இருக்காங்க, யாருமே இல்லை.
இப்படி லைவில் ஆட்கள் கம்மியாக வந்தால் எப்படி லைவ் போடுவது சொல்லுங்கள். நியாஸ் தம்பி எங்கே போனார்? மணி ஒம்பது கால் ஆயிடுச்சு. வருவார், சாப்பிட்ருப்பாரு. கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்காரோ? எல்லாம் ஐபிஎல் கிரிக்கெட்டில் இருக்காங்க.